ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai க்கு super saravana store கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அப்புறம் ரெடிமேடு குர்த்தி கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாலேருந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இது எல்லாமே ரேட் வாரியாக ஒவ்வொரு தொட்டியை தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த செக்ஷனில் பார்க்குற மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தெட்டுலேருந்து முந்நூறுரூவாய்க்குள்ளே அந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இதில் உங்களுக்கு பியூர் காட்டன் இருக்குது, ரேயான் கிளாத்தும் இருக்குது. நல்ல ஒரு கிரே கலரில் அழகாக இருக்குது பாருங்கள். இரநூத்தி ஐம்பத்தி மூணு தான் இந்த மெட்டீரியலோட ரேட்டு. அதுலேயே கேட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு உங்களுக்கு பேண்ட்டோட டிசைனும் உங்களுக்கு டாப்பு சாலோட டிசைன் எல்லாமே இருக்குது அதில். இந்த ரெட் கலரோட மெட்டீரியலோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கில் டிசைன் நல்லா பட்டன் டிசைன் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க, இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த எல்லோ ரொம்ப அழகாக இருந்தது. ஆரஞ்சு கலர் மெட்டீரியல் ரேட்டு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த பிங்க் ரொம்ப அழகாக இருப்பாருங்க, சூப்பராக இருந்தது. இதோட ரேட்டு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. இந்த தொட்டியில் பார்க்குற கலெக்ஷன் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவாலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்குள்ளே இருக்குது. இந்த மஸ்டர்ட் கலர் மெட்டீரியல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி. இதில் கலர்னு பார்த்தீங்கன்னா லைட் கலர், இதெல்லாம் கலர்னு பார்த்தீங்கன்னா லைட் கலர் டார்க் கலர் கலந்துருக்கு. இந்த ப்ரௌன் கலர் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து நல்ல ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீனும் உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த மெரூன் கலரோட ரேட்டு முந்நூற்றி இருபத்தொன்று. இந்த பிளாக் கலர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தொன்று. இந்த ப்ரௌன் கலரோட ரேட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
இந்த தொட்டியில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூறுவாய்க்குள்ளே கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு ரேட்டு கூட கூட மெட்டீரியலும் உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். பிராண்டட் ஐட்டமாக கொடுத்துருப்பாங்க. இதில் சந்தேரி காட்டன் எல்லாமே கலந்துருக்கு. நல்ல ஒரு பியூர் காட்டனு. இந்த ஆரஞ்சு கலர் ரேட்டு நானூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த க்ரீன் கலரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தொன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் உள்ள மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் நல்லா கிளாத் வந்து சாஃப்டாக இருந்தது. பட்டர்ஃப்ளை சுடிதார் மெட்டீரியல்னு போட்டிருந்தாங்க. இதில் வந்து பேண்ட்டு ஒன்று வரும், டாப்ஸ் வந்து ரெண்டு டாப்ஸ் கொடுத்துருப்பாங்க. நல்லா மேட்சிங்காக தான் கொடுத்துருப்பாங்க, அழகாக இருக்கும். இந்த எல்லா செட்டுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டாப்பு, ஒரு பேண்ட்டு, ஒரு சால் கலெக்ஷன் தான் வரும். இதில் கலர் நிறையா இருக்குது. இந்த மெட்டீரியல் வந்து அவங்க காமிக்கிறாங்க. ரெண்டு டாப் வருது. இதில் வந்து ஒரு பேண்ட்டு, ஒரு சால் வருது. இந்த பிங்க் கலர் பேண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டாப் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் ஒரு டாப்பு, ஒரு சால் கொடுத்துருக்காங்க, ஒரு பேண்ட்டு. இது எல்லாமே மெட்டீரியல் தான். இந்த க்ரீன் கலர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தாறு. அதில் இந்த ப்ரௌன் கலர் ஃப்ளோரல்ஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பியூர் காட்டன் வரும் உங்களுக்கு. சால் மட்டும் உங்களுக்கு சிந்தட்டிக்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். இது வந்து கலம்கரி டிசைனில் கொடுத்துருக்காங்க.
இந்த க்ரீன் கலர் ரேட் வந்து அறுநூற்றி அறுபத்தி மூணு. இந்த பிங்க் கலர் டாப்லலாம் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி நாற்பத்தெட்டு. இப்போ நம்ம இந்த சுடிதார் மெட்டீரியல் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன் தான். இதில் டிசைனர் வச்சதில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் டாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கிராண்டாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இந்த டாப்போட ரேட்டு. ஹேண்டு வந்து நல்லா த்ரீ ஃபோர்த்து ஹேண்ட் வேறு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் குர்த்தியோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எண்ணூறு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேண்ட்டும் ஷாலும் செட்டோடு வரும். இப்போ பார்க்குற இந்த டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் மட்டும்தான் வரும். இந்த ப்ளூ கலர் டாப்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு. முன்னாடி ஒர்க்கு நல்லா அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க்கு உங்களுக்கு மிரர் ஒர்க்கு வச்சுருக்கு. இந்த ரெட் கலர் டாப்போட ரேட்டு நானூற்றி ஐம்பது. இந்த ரெட் கலர் டாப்போட ரேட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சி. இதில் டாப் எல்லாமே அம்பர்லா மாடல்லையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் ஓப்பன் மாடல்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி கலரில் இந்த டாப்போட வந்து டிசைன் நல்லா அழகாக இருக்குது. முன்னாடி டிசைன் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. இந்த க்ரீன் கலர் டாப்போட ரேட்டு ஐநூற்றி எண்பத்தி ஏழு. சைஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சைஸ்லேயுமே இருக்குது.
இது வந்து ஆலியா கட்டு டாப்பு, நல்லா அழகாக இருப்பாருங்க. நானூற்றி நாற்பத்தாறு ரூபா தான் இந்த டாப்போட ரேட்டு. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸல் சைஸு. இந்த க்ரீன் கலர் டாப்போட ரேட்டு நானூற்றி நாற்பத்தி நாலு. டாப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாங் டாப்பாக கொடுத்துருந்தாங்க. எக்ஸல் சைஸ் இது வந்து. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா அக்வாபார் கிளாத்தில் கொடுத்துருந்தாங்க. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த டாப்போட ரேட்டு. இந்த பிங்க் கலர் டாப்போட ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இங்கே இருக்கிற டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் நல்லா கிராண்டாக வச்சு கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே பார்ட்டி வியருக்கு போடுற மாதிரி இந்த டாப்ஸ் எல்லாம் அழகாக ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பர்பிள் கலர் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து முப்பத்தெட்டு, ஆயிரத்தி நூற்றி இருபது. இதில் இந்த லைட் கலர்லாம் ஒர்க்கு வச்சு வரும்போது நல்லா அழகாக இருப்பாருங்க. சூப்பராக இருந்தது. இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. மேலே முன்னாடி நெக்லேயும் கொடுத்துருக்காங்க டிசைனு. கீழே வந்து இந்த ப்ரில் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு. இந்த ஹேங்கர் டிசைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்சு தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் சூப்பராக இருந்தது. முதல்ல ஒரு ஒயிட்டில் லைட் ஆஃப் ஒயிட்டில் பார்த்துருந்தோம். இது வந்து ப்ளூ கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா சைனிங்காக இருந்தது. முன்னாடி டிசைன் நல்லா ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. முப்பத்தெட்டு சைஸு, ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு.
இந்த பிங்க் கலர் டாப்போட ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு. இந்த க்ரீன் கலர் அதை விட ரொம்ப அழகாக இருந்தது, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு. அதுலேயே டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா சைனிங்காக இருக்குது பாருங்கள். அந்த டிசைன் எம்ப்ராய்டிங் இருக்குது, உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சதில் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தேழு. இந்த ரெட் கலர் டாப்போட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நான் அடுத்தடுத்த சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.